அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா. இன்றைக்கான ஒரு அற்புதமான அமல் தான் பார்க்க போறோம். அல்லாஹ்வுடைய இஸ்மி. இதனை எவ்வளவு அதிகமாக ஓதுறோமோ அவ்வளவு சிறப்பு. வரக்கூடிய ரமலான் மாதம் முழுவதும் இன்ஷா அல்லாஹ் நாம் அதிகமாக திக்ர் சொல்லக்கூடியவர்களாகவே இருப்போம். இதற்கான கூலியை அல்லாஹ் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் நற்கூலி வழங்குவானாக. ஆமீன். இன்றைக்கான பதிவு நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரிஸ்க்கு குறைவா இருக்குன்னு கவலைப்படுறீங்களா? இந்த அழகான அல்லாவின் பெயர்களை தினமும் ஓதுங்கள். அது என்னன்னா, யா ரஸ்ஸாக்கு, ரிஸ்க் அளிப்பவன், ரிஸ்க் தருபவன் என்று பொருள். தினமும் நூறு முறை எவ்வ ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நூறு முறை ஓதினால் இன்னும் சிறப்பான திக்கிர். யா வஹாபு, அளவற்று கொடுப்பவன். ஃபஜர் தொழுகைக்கு பிறகு நூறு முறை ஓதிக்கோங்க. அடுத்ததாக யா ஃபத்தாஹு, வாய்ப்புகளை திறப்பவன், எழுவத்தி ஒரு முறை ஓதிக்கோங்க. வேலை மற்றும் வருமானம் அதிகரிக்கும். அடுத்ததாக யா கனியு யா முக்னி, செல்வம் தருபவன், நூத்தி பதிமூணு முறை ஓதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ்.
اللهم اغفر لي ذنوبي ووسع لي في داري وبارك لي في رزقي.
இதற்கான பொருள், யா அல்லாஹ், என் பாவங்களை மன்னித்து என் வாழ்க்கையை விரிவாக்கி என் ரிஸ்கில் பரக்கத்தா. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும், அதாவது ஃபஜர் மற்றும் இஷா தொழுகைக்கு பிறகு நீங்க ஓதுங்கன்னா இன்னும் சிறப்பு. இன்ஷா அல்லாஹ் இந்த துவா ஓதி அல்லாவிடம் கையேந்துங்கள். அல்லாஹ் நம்மளுக்கு ரிஸ்கை அதிகமாக்கி தருவானாக. ஆமீன். நானும் உங்களுக்காக துவா செய்கிறேன், நீங்களும் எனக்காக துவா செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.